ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடரே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு ஆடி மாதம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ராசியாதிபதி குரு 6இல் இருப்பதும், 5 குடைய செவ்வாய் 6இல் இருப்பதும், 7 குடைய பாதகாதிபதி 8இல் புதன் மறைவதும், 6 குடைய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறைவதும், 9 குடைய சூரியன் 8இல் இருப்பதும் இது ஒரு நல்ல மாற்றம். நல்லவர் கெட்டால் நன்மைகள் நடக்கும். இது ஒரு தலைப்பு உங்களுக்கு. நல்லவர் குரு, அவர் கெட்டு போயிட்டார். கெட்டு போனால் எங்கே போவார்? 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை அயனஸ்தானத்தை பார்க்குறாரு. 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுலேயே ஒரு நல்ல வாய்ப்பு தான். மெயினாக வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடம் மாற்றத்தில் நல்ல முன்னேற்றங்களையும், அதே மாதிரி வெளியூர் சென்று வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் புரியவர்களுக்கு அனைவருக்குமே நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக அமையும். ஏன்னா குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கார், 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, உத்தியோகத்தில் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வேலை புரியவர்களுக்கு சகா ஊழியர்களையும் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பை உண்டாக்குங்க. ஆனால் 10ல் கேது இருக்கார், ராகு 4லேருந்து பார்க்குறாரு. 10ஆம் இடத்துல கேது இருக்கார், என்ன பண்ணுவார்? அது குரு பார்க்குறாரு. நல்ல யோகமும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலத்து அமைப்பை கூட உண்டாக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குங்க. ஒரு சிலருக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் முடியாதவர்கள் திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதுக்குண்டான வார்த்தைகளையும் அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளையும் இந்த ஆடி மாதம் நடக்குங்க உங்களுக்கு. புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்குங்க. வேலையில் உள்ளவருக்கு நல்ல மாற்றம், நல்ல ஒரு திருப்திகரமாகவே இந்த ஆடி மாதம் இருக்குங்க. வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பில் இருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் எதிர்காலம் சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. மெயினாக வந்து இந்த மேற்கு திசையை நோக்கி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பூராமே நல்லா இருக்குங்க. சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். மனைவியால் பெருமை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்குங்க. 10ஆம் இடத்தை பார்ப்பது அதாவது சுயதொழில் புரிபவர்கள் அனைவருக்குமே நல்லா இருக்குங்க. சுயதொழிலில் என்னென்ன துறையை சார்ந்தவர்கள் பூரா அந்த துறையை சார்ந்தவர்கள் பூராமே நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகமாக அமையுங்க துளாராசி தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பான மாதமாக ஆடி மாதம் இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.